விவசாயிகளுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா என்னுடைய பேர் லோகநாதன். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கா கபிலர் மலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் சிறுகணத்துப்பாளையம். இங்கே தான் நம்ம ஒரு 8 வருஷத்துக்கு மேலே இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்குக்கு பொட்டாஸ் வாழைப்பழத்துலேயே நம்ம பொட்டாஸ் தயாரிச்சுக்கிறோம். ஏன்னா உரக்கடையில் போய் தான் பொட்டாஸ் வாங்கி போடுவோம், அது மண்ணுக்கு கெடுதல். அதை பற்றி அப்புறம் பார்ப்போம். இப்போ பாருங்கள், பொட்டாஸ் கரைசல் போயிட்டுருக்கு, தெரியுதுங்களா? இப்போ மேலேருந்து கொடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இப்போ இது வந்து மரவள்ளி காட்டுக்கு பொட்டாஸ் போயிட்டு இருக்குது. இப்போ காட்டுறோம் பாருங்கள், எந்த அளவுக்கு வாழைப்பழத்தை கரைச்சிருக்குன்னு பாருங்கள். இது ஒரு 1000 லிட்ரு பேரலு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 கிலோவுக்கு மேலே நான் போட்டிருக்கேன் வாழைப்பழம். பார்த்திங்கன்னா இப்போ இதில் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வாழைப்பழம் வந்து கரைஞ்சிருக்குதுன்னு பாருங்கள். தெரியுதுங்களா? எல்லாமே கரைஞ்சிருச்சு. இப்போ லைட்டாக இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு அந்த நம்ம ஊற்றக்கூடிய சாணப்பாசி கரைசல் வந்து பொட்டாசை கரைச்சிருது. இது வந்து நம்ம நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து தான் எடுக்கிறோம். விவசாயிகளை அவங்க அவங்க நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்து அதை வச்சு மீனமிலம் தயாரிச்சுக்கலாம் 10 நாளையில். பார்த்தீங்களா, இதெல்லாம் மீனமிலம். 2 நாளையில் அந்த மீன் கழிவெல்லாம் கரைஞ்சிடும். இதுவும் வாழைப்பழ பொட்டாஸ் தான். நம்ம இந்த மாதிரி குடுக்கையில் தான் நமக்கு செலவு மீதி ஆகும். பாருங்கள், அங்கேருந்து வந்து வெஞ்சூரியில் டேரெக்டாக போயிடும் தண்ணியில். கிணத்துலேருந்து தண்ணி வருது. இந்த பைப்பில் வந்து இங்கே போவையில் வெஞ்சூரியில் வந்து ஃபில்டர் ஆகி காட்டுக்குள்ளே போயிடும். பாருங்கள் நம்மளுடைய மரவள்ளி கிழங்கு எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த காட்டுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் கெமிக்கலுங்கிறது கிடையாது. பாருங்கள், மண் வந்து பொது பொதுன்னு ஆகிட்டாவே நமக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். அதுக்கு வந்து இந்த மீனமிலம், வாழைப்பழத்தில் பொட்டாஸ், புண்ணாக்கு கரைசல் எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா தாய்லாந்து. பாருங்கள், கிழங்கெல்லாம் நல்லா வெடிப்பு ஓடி இருக்குது. இந்த மாதிரி காடு இருக்குது, குச்சி இது மாதிரி இருக்குது. இடையில கொஞ்ச நாள் தண்ணி இல்லை, காஞ்சிருன்னு தான் நினச்சேன். ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல. கெமிக்கல் உரமே ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லாமல் மரவள்ளி கிழங்கு வளர்ந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். குச்சியும் ரொம்பவும் வளராது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தீர்ந்துருச்சு. இப்போ அடுத்த பேரில் இப்போ இன்றைக்கி தான் ரெடி பண்ணியிருக்கிறோம். எல்லாம் கழுவி விட்டு ரெடியாக வச்சாச்சு. இப்போ இன்றைக்கி இதில் தான் வாழைப்பழம் பொட்டாஸ், வாழைப்பழத்தில் பொட்டாஸ் தயாரித்து காட்டுக்கு கொடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் வந்து நம்ம எப்போ வேணாலும் கொடுக்கலாம். இந்த இயற்கையில் கொடுக்கல. அது என்னென்னா பாக்டீரியா மண்ணில் வந்து அந்த பொட்டாஸ் பாக்டீரியாவை உற்பத்தி ஆயிரும். அது கொடுக்க கொடுக்க தான் உற்பத்தி ஆகும். அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அந்த டைமுக்கு வந்து பொட்டாஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாணப்பாசி கரைசல், இது பார்த்திங்கன்னா மீன் அமிலம். இதெல்லாம் வந்து 10 நாளிலேயே மீன் அமிலம் தயாராகிடும். நம்ம சாணப்பாசி கரைசல் மூலிமா போடுறது. அந்த சாணப்பாசி கரைசல் 1 லிட்டர் இருந்ததுன்னா போதும், மண்ணை பொன்னாக்கிடும், காட்டையே வளமாக்கிடும். இது வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு கரைசல். இது எல்லாம் ஓப்பனில் தான் வச்சுருக்கணும். இது வந்து சுண்ணாம்பு கரைசல். ஏன்னா சுண்ணாம்பு சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு கரைசலும் இடுபொருளும் நம்மளே தயாரிச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதே சமயத்தில் காசு மீதியாகும், மண் வளமாகும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் விவசாயி வந்து பயன்படுத்திக்கிங்க, செலவே இல்லாமல். இயற்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியில் காசு கொடுத்து வாங்கினாலும் அதுவும் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா பெரிய அளவில் லாபம் இருக்காது. அனைத்து பொருளும் நம்மளே தயாரித்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை வச்சே தயாரித்து நம்ம பயன்படுத்தினா மட்டும்தான் நமக்கு அதில் வருமானமும் கிடைக்கும், மண் வளமாகும். நம்ம கொடுக்கறது மண்ணுக்கு, மண்ணுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா, மண்ணுக்கு கொடுத்துட்டோம்னா மண் செடிக்கு கொடுத்துரு, செடி நமக்கு கொடுத்துரு. பாருங்கள், இப்போ இதெல்லாம் ட்ரிப்பில் வந்து தண்ணி அப்படியே சொட்டு சொட்டுன்னு உழுது தெரியுதுங்களா? இந்த சொட்டு நீர் டியூப் வந்து மணிக்கு 8 லிட்டரு. இப்போ இதில் தான் நம்ம கொடுக்குறோம். பாருங்கள் காடு எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி புல்லு இல்லாமல் நீட்டாக வச்சுக்கணும். குச்சியெல்லாம் இப்போ தான் அப்படியே கொஞ்சம் ஸ்டெடி ஆகுது. கொஞ்சம் தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பொட்டாஸ் வந்து இதோட ரெண்டாவது முறையாக கொடுக்குறோம். கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து தலை அப்படியே லைட்டாக பழுக்க ஆரம்பிக்குது. ஏன்னா இப்போ நம்ம 1000 லிட்டர் வந்து 1.5 ஏக்கருக்கு கொடுத்துருக்குறோம். கொஞ்சம் அதிகமாக தான் கொடுக்குறோம். ஏன்னா இதில் வந்து சத்து இருக்குது, அதே சமயத்தில் பொட்டாஸ் பாக்டீரியாவும் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் நம்ம கொடுக்கறதுனால தான் நம்மளுடைய செடி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. தண்ணியே அதிகம் கொடுக்கல. நம்ம இது மாதிரி இயற்கையில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாவு பூச்சி, செம்பேன் தாக்குதல், அப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த கொழுந்தில் வந்து அப்படியே பந்து மாதிரி உருண்டுக்கிட்டு ஒரு கொண்டைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இது, அந்த மாதிரி பிரச்சனைகள் அத்தனையுமே கிளியர் ஆயிரும். ஒரே டைமில் ஆகாது. நம்ம ரெகுலராக பண்ண பண்ண மண்ணில் வந்து எதிர்ப்பு சக்தியை உருவாக்கணும். அதாவது நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு, செடிக்கு இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம எப்போ செய்ய ஆரம்பிக்கிறோமோ அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ரிசல்ட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா நம்ம இயற்கையில் பண்ணால் எல்லாம் முடியாது முடியாதுன்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக முடியும். அதை வந்து நம்ம கொஞ்சம் ஃபஸ்ட்டு எடுத்து கொஞ்சம் ஒரு வயலுக்கு மட்டும் செஞ்சு பார்த்தோம்னா என்னங்கிறது தெரியும். இப்போ 4-5 ஏக்கர் இருக்குன்னா ஒரு ஏக்கருக்கு மட்டும் செய்யுங்க, அதில் எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அனைத்து இடுபொருளுமே நம்மளே உற்பத்தி பண்ணிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு செலவே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன்.
உங்களுக்கு தண்ணி பாய்க்கிறதுலேயே பார்த்தீங்கன்னா மண் பொது பொதுன்னு ஆயிடுச்சுன்னா ஈரமே காயாது. அப்போ என்ன ஆகும், மண்ணில் வந்து காத்தோட்டம் இருக்குது, ஆக்சிஜன் வந்து மண் வழியாக போகும். காரணம் அதில் மண்புழு நுண்ணுயிரிகள் எல்லாமே வந்து மண்ணை வந்து பொது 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 பொதுன்னு பண்ணிடும். அப்படி இருந்ததுன்னா மட்டும்தான் நமக்கு வந்து ரிசல்ட்டு கொஞ்சம் நல்லா கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். இயற்கை விவசாயம் அப்படின்னா என்னென்னா, கெமிக்கல் போடலை அப்படின்னாவே தீர்ந்து போச்சு. நம்ம அந்த அளவுக்கு மண்ணை மாற்றிடணும். மாற்றினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். மண்ணில் வந்து எதிர்ப்பு சக்தி இருக்கணும். அந்த எதிர்ப்பு சக்திக்காகத்தான் நம்ம இந்த சாணப்பாசி கரைசலை ரெகுலராக கொடுத்துக்கிட்டு வர்றோம். அதுலேயே அனைத்து விதமான இடுபொருளும் தயாரிச்சுக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா உயிர் உரம், இந்த எண்ணெய் கரைசல், மோர் கரைசல், இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு.